அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் சிங்காரவேலனின் ஒரு பக்தனின் கதை. இது ஜோதிடம் சார்ந்த கதை. இந்த கதையினுடைய தொடரில் சிவகாமி எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வர்ற சிவகாமியினுடைய மனசில் அவருடைய மேனேஜர் குருநாதர் அவருடைய காதல் மனசில் மலர்ந்துருது. ரொம்ப நாளாக தன்னுடைய காதலன் மனதில் நினச்சிட்டு இருக்கக்கூடிய காதலில் மனசில் நினச்சி நினச்சி கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிட்டே வர்றான். அதே சிந்தனையில் என்ன நேரமும் இருந்துக்கிட்டு இருக்கான். வீட்லேயும் அப்படியே பாட்டு கேட்டுக்கிட்டு அதே கற்பனையில் சிந்தனையில் இருக்கான். ஒரு எட்டு மணி ஆனோடனே எங்கள் அம்மா வந்து, ஏம்மா சாப்பிட்டு ஒரு ஒம்பது மணிக்கு படுத்து தூங்கு அப்படின்னு சாப்பிட கூப்பிட்றான். அதுக்கு சிவகாமி சொல்கிறான், இல்லை எப்பவுமே நான் ஒம்பது மணிக்கு தானே சாப்பிடுவேன், இன்றைக்கி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிட சொல்கிற அப்படின்னு கேட்க, அதுக்கு அம்மா சொல்கிறா, இல்லை நைட்டு சரியாக தூக்கம் இல்லைன்னு வேறு சொன்னியா, அதனால் நேரத்துலேயே சாப்பிட்டு நேரத்துலேயே படுத்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தூங்குனா கூட ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் தூங்கி எந்திரிச்சின்னா காலையில் வேலைக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுதான் கொஞ்சம் நேரங்காலமாக சாப்பிட்டு தூங்கு அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சிவகாமி சொல்கிறா, ஆமாம் உனக்கு எந்நேரமும் சாப்பாடு தூக்கம் தூக்கம் சாப்பாடுன்ட்டே இருப்பேன், நான் எனக்கு எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிட்றேன் போ அப்படின்ட்டு சொல்லி அனுப்பிச்சி விட்றான். என்னமோ அப்படின்ட்டு புலம்பிக்கிட்டே வர்றான். சிவகாமியுடைய அப்பா வந்து கேட்குறாரு, என்ன தன்னை போல் புலம்பிக்கிட்டே வர்றேன்னு. ஆமாம் பொண்ணு பண்ணுறதுன்னு நினச்சா தன்னை போல் புலம்பாமல் என்ன பண்ண முடியும், ஏன் என்ன ஆச்சு என்ன சொன்னான்னு. அவள் ஒன்றும் சொல்லலை. ஒன்றுன்னு சொல்லாததுக்கு நீ அப்படி ஏதோ ஒன்று சொல்லி புலம்பிகிட்டு இருக்கிறேன்னு. இல்லை இல்லை ஒன்றே ஒன்று சொன்னா நான் எப்போ பசிக்குதோ அப்போ சாப்பிட்டுக்கிறேன் போ அப்படின்ட்டா. அதான் யோசிச்சுட்டு இருந்தேனே. அதான் எனக்கு தெரியும், எனக்கு இந்த வருஷம் அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நினைக்கிறேன். ஜோசிக்காரர் கூட அவள் ஜாதகத்தையெல்லாம் பார்க்கும்போது சொன்னார், குருபெல்லாம் கூடியிருக்கு, இந்த வருஷம் கல்யாணம் நடந்துடும் அப்படின்ட்டு ஒரு யோகமாக ஒரு பதிலை சொன்னார். வயசாகுது இல்லையா, அதனால் கொஞ்சம் வயசு கோளாறு மனசில் கோளாறு இதெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, என்ன நீங்கள் உங்கள் பாட்டு கற்பனையாக தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவள் சாப்பிட கூப்பிட்டா ஒரு மணி நேரம் கழிச்சு சாப்பிட்றேன்னு சொன்னான், அதுக்கு நீங்கள் என்னென்னமோ வாழ்க்கை வரலாறுலாம் கற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்ட்டு அவங்க அப்பா கேட்கும். அப்பா கிட்ட அதுக்கு அவர் சொல்கிறாரு, சரி என்ன ஏதோ தெரியல, வயசு கோளாறு மனசு கோளாறுங்கிற ஒரு பொண்ணோட மனசு பொண்ணுக்கு தானே தெரியும், அதனால் பிள்ளையோட மனசு என்னங்கிறத அம்மாங்கிற முறையில் கேட்டு தெரிஞ்சு தெரிஞ்சு வச்சுக்கோ, பார்த்து கவனிச்சுக்கோ அப்படிங்கிறாப்புல. கவனிக்கிறதோடு மட்டும் இல்லை, கொஞ்சம் கண்காணிச்சிக்கிட்டே இரு, மனசில் என்ன இருக்குங்கிறத அப்படின்ட்டு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. சரி என்னன்ட்டு அம்மாவுக்கு ஒரே யோசனை. சரி நாம் சாப்பிட்டு படு படுத்து தூங்குவோம், அவளுக்கு எப்போ பசிக்குதோ சாப்பிட்டு போகட்டும் அப்படின்ட்டு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு ஒரு ஒம்பது மணி ஆனதுக்கப்புறம் சிவகாமியும் வந்து அவ்வளோ டிஃபன்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறான். சரி அம்மா ரொம்ப தூரத்தில் இருந்து என்ன சாப்பிட்றா எப்படி சாப்பிட்றா அப்படின்னு கவனிச்சிட்ருக்காங்க. பார்த்தா சரியாக சாப்பிடல. தான் கணவன்கிட்ட சொல்கிறாப்புல, இட்லி இருந்தது, சும்மா ரெண்டு இட்லி மூணு இட்லி தான் சாப்பிட்றா பாரு, சரியாக சாப்பாடும் ஞாபகம் வர மாட்டேங்குது அவளுக்கு, சாப்பாட்டு மேலே பிரியமே வரல, ஏதோ மனசில் கோளாறு தான் அப்படின்னு நல்லா தெரியுது அப்படின்ட்டு த கணவன்கிட்ட சொல்ல, கணவனும் அதை நான் சொன்னேன்ல, உன்னோட மனசு பொண்ணுக்கு தான் தெரியும், உன் பிள்ளையோட மனசை நீ அம்மாங்கிற முறையில் அது என்னங்கிறத கண்டுபிடி, பார்த்து கவனிச்சுக்கோ, கவனிக்கிறது மட்டும் இல்லை நல்லா கண்காணிச்சிட்டு இருந்தா சொன்னனே அப்படின்னு சொல்லும். சரி சரி கவனிக்கிறேன், நல்லா கண்காணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறாங்க. காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சிவகாமி புறப்பட்டுட்ருக்கான். எங்கள் அம்மா வேகமாக வந்து, ஏண்டி ஒம்பது மணி ஆக போகுது, ஆஃபீஸுக்கு நேரம் ஆச்சல்ல, ஆ சாப்பிட கூப்பிட்டா லேட்டாக வர்றேன், குளிச்சுட்டு புறப்படுற புறப்படுறதும் மணிக்கணக்காக புறப்பட்டுட்ருக்கிறேன், ஆனால் டிஃபன் சாப்பிட சொன்னால் சீக்கிரம் அஞ்சே நிமிஷத்தில் சாப்பிட்டு எந்திரிச்சிடுறேன், புறப்படுறதுக்கு மட்டும் மணிக்கணக்காக டைம் ஆகுதா அப்படின்னு சொல்லும். ஆமாம் நீ மாற்றி மாற்றி ஏதோ ஆப்போசிட்டாக பேசிக்கிட்டே இரு. ஆ ஒம்பது மணிக்கு எனக்கு தெரியும், டைம் பார்த்துட்டு தான் நான் புறப்பட்டுட்ருக்கிறேன், டிஃபன் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சாண்ணா, மத்தியானம் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, நீ வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு போகிறனா தானே பஸ்ஸை பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்ல. இல்லை இல்லை டிஃபன் பாக்ஸை கொடு அப்படின்னு பேக்கை வாங்கிட்டு கிளம்புறான். அம்மா வேகமாக ஓடி வந்து, அடியே காலையில் சாப்பிடாம ஏன் போகிற அப்படின்னு கேட்கும்போது, நைட்டு தான் சரியாக சாப்பிடல, காலையிலையாவது சாப்பிட்டு போகலாம்ல அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இன்றைக்கி விரதம், நான் இன்னைக்கு சாப்பிட மாட்டேன் அப்படின்ட்டு படபடன்னு கிளம்பிடுறாப்புல. என்னது விரதமெல்லாம் இருக்க ஆரம்பிச்சிட்டா, ஆ என்னமோ மனசில் நினைக்கிறா போல இருக்கு அப்படின்ட்டு இவளும் தன்னை போல புலம்ப ஆரம்பிக்கிறாள். பஸ் ஸ்டாப்புக்கு வந்து பஸ்ஸில் அப்படியே ஆஃபீஸுக்கு போயிட்டு இருக்கும்போது அவ ஃப்ரெண்டு பஸ்ஸில் உட்காந்து, சிவகாமியே பார்த்துட்டே வர்றான். ஏன்டி ரொம்ப நேரமாக என்கிட்ட எதுவுமே பேசாமல் இருக்கிற, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா. ஒன்றும் இல்லைன்னா நிறையா ஏதோ விஷயம் இருக்குன்னு தான் அர்த்தம். உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நீ மேனேஜரை நீ இல்லை காதலிச்சிட்டு இருக்கிற விஷயம் எனக்கு தெரிஞ்சிடும். அப்படியா, உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா. பார்த்தியா இப்போயே ஒத்துக்கிட்ட பார்த்தியா உண்மையை, அதான் போட்டு வாங்குறதுங்கிறது. நானும் யோகமாக தான் உன் மேலே டவுட் பட்டு தான் கேட்டேன், நீ அதிர்ச்சியில் ஆமான்னு உண்மையை ஒத்துக்கிட்ட. நான் நெருங்கிய தோழி, க்ளோஸ் ஃப்ரெண்டு, இது கூட உன்னை பற்றி தெரிஞ்சுக்கலின்னா அது எப்படி இவ்வளோ நாள் பழகி இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல. ஆமாம் அதுதான் யோசித்தேன், நாம மேனேஜரு குருநாதர், நான் நான் லவ் பண்ணிட்டு தான் இருக்கேன் மனசுக்குள்ளே அப்படின்னு சொல்ல. மனசுக்குள்ளே காதலிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, காதல் நிறைவேறுந்தால் அதுவும் சொந்தக்கார பையன்ற ஒரு தங்கு தடையும் வராது. அப்புறம் என்ன வந்து காதலை சொல்லிட வேண்டியது தானே அப்படின்னா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அதுக்கெல்லாம் நேரங்காலம் பார்த்து தான் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, பின்னைக்கே சொல்லிடு, அப்புறம் என்ன லஞ்ச் டைம் வர வச்சு காதலிக்க போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த பார்த்து பேசி ஒரு முடிவு பண்ணிடு அப்படின்னு சொல்ல. இல்லை ஏதோ ஒரு மனக்குறை இருக்குது, ஏதோ ஒரு தடங்கள் வர மாதிரியே தெரியுதுன்னு. அட லூசு, எதையுமே நெகட்டிவாக நினச்சினே நெகட்டிவாக தான் போகும், பாசிட்டிவாக நினை. நீயே காதலிச்சுட்டு கற்பனையெல்லாம் வளர்த்திக்கிட்டு சொல்லும்போது ஏதோ ஒன்று தடங்கள் வருது தடங்கள் வருதுன்னு சும்மா கற்பனையாக பேசிகிட்டு இருக்கிற, ஒரு கான்ஃபிடெண்ட்டாக போய் சொல்லு. இன்றைக்கி லஞ்சு டைமு மேனேஜரை கூப்பிட்டு குருநாதர்கிட்ட உன் காதலை சொல்கிற என்ன அப்படின்னு சொல்லும்போது, ஆ சரி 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 அப்படின்ட்டு ஆஃபீஸுக்கு போகிறாங்க. ஆஃபீஸுக்கு போயிட்டு வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எல்லா வேலையெல்லாம் வந்து அவங்கவுங்க வேலையை செஞ்சிட்டு இருக்கும்போது மணி பதினோரு மணி ஆயிடுச்சு. பதினோரு மணி ஆனோடனே மேனேஜர் குருநாதர் ஒன்றும் வரல. அப்புறம் எல்லாம் ஃப்ரெண்டுக்கிட்டெல்லாம் கேட்கும்போது, எங்கள் மேனேஜரு ஒன்றும் வரலையே அப்படின்னு சொல்லும்போது, அவர் ஏதோ கொஞ்சம் லேட்டாக வருவார் போல இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்ல. அதுக்கு சிவகாமி சொல்கிறா, ஆமாம் நாம் அஞ்சு நிமிஷம் லேட்டானா கூட ஏன் லேட்டு என்ன லேட்டுன்னு கதை கதையாக கேட்க ஆரம்பிக்கிறாரு, இவர் ரெண்டு மணி நேரம் லேட்டாக வர்றாரு அப்படின்ட்டு புலம்ப ஆரம்பிக்கும்போது ஃப்ரெண்டு சொல்கிறான், ஏய் உனக்கு அதுதான் பிரச்சனையா, உன் லஞ்சு டைமு உன் காதலை பற்றி அவர்கிட்ட சொல்கிறத பற்றி யோசிக்காமல் அவர் ஒரு மணி நேரம் லேட்டாக வந்தால் ரெண்டு மணி நேரம் லேட்டாக வந்தால் உனக்கு என்ன, ம இதை ஏன் லேட்டாக வந்தாங்க எதுக்கு லேட்டாக வந்தாங்கங்கிறதெல்லாம் நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்ட்டு நீ என்ன கேட்கலையோ அதை மட்டும் கேட்கறதுக்கு தன்னை தயார்படுத்திக்கிட்டு ரெடியாரு அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்கிறாப்புல. சரி இப்போ பதினோரு மணி ப பதினொன்றரை பதினொன்னே முக்கால் ஆயிடுச்சு அப்படின்ட்டு மறுபடியும் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்ல, நீ வந்து டைமையே பார்த்துட்ருக்குற, இரு இரு ஏன் மேனேஜர் ஏன் லேட்டாக வர்றாரு, ஏன் இன்னும் ஆஃபீஸ்க்கு வரலன்னு நான் விசாரிச்சுட்டு வர்றேன் அப்படின்ட்டு ஃப்ரெண்டு போகிறான். போயிட்டு நேராக செக்யூரிட்டி ஆஃபீஸர்கிட்ட போய் ஏதோ கொஞ்சம் நேரம் பேசுகிறான். பேசிட்டு நேராக வந்து சிவகாமிகிட்ட சொல்கிறான், அடப்பாவி இன்னைக்கு மேனேஜரு ஆஃபீஸுக்கு லீவாம் அப்படின்னு சொல்ல, ஐயோ அப்படியா, இன்னைக்கு லஞ்ச் டைம் தான் தன் காதலை பற்றி சொல்லலாம்னு நினச்சேன், இப்படி ஒரு தடுமாற வேண்டிய நிலைமை உண்டாயிருச்சே அப்படின்னு சொல்ல, சரி சரி பரவாயில்ல, இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு வியாழக்கிழமை நல்ல நாள் தான், என்ன நாளைக்கு சொல்லிக்கிட்டா போகுது, நாளைக்கு ஆஃபீஸ் வருவார்ல, காத்திருந்தா தான்ப்பா காதல், ஒன்றும் அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்ல, இன்னைக்கு புதன்கிழமை விரதமெல்லாம் இருந்துட்டு வந்தேன், பன்னெண்டு ஒன்றரை ராகு காலம் லஞ்ச் டைமெல்லாம் முடிச்சுட்டு ராகு காலம் முடிஞ்சோடனே தன் காதலை சொல்லலாம் அப்படின்ட்டு நீயும் தைரியம் கொடுத்தனால நானும் தயார் நிலையில் இருந்தேன், இன்னைக்கு சொல்ல முடியாமல் போச்சே அப்படின்னு சொல்ல, சரி பரவாயில்ல, வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய நாள், நல்லதாக நடக்கும், நாளைக்கு காதலை சொல்லிடு லஞ்சு டைமு அப்படின்னு சொல்கிறப்ப சரி அப்படின்ட்டு அதையும் ஞாபகமாக வீட்டுக்கு போகிறான். ஆம் நேயர்களே, இந்த கதையினுடைய தொடர் இவர்களினுடைய காதலில் வரக்கூடிய பிரச்சனை, சேருவார்களா, என்ன பிரச்சனை, ஜாதக அடிப்படையில் இவர்களுக்கான ஒரு பிரிவு இருக்கிறது. இதில் குருநாதர் சிவகாமியினுடைய ஜாதகத்தை ஏற்கனவே பார்த்துருக்காரு. அதனால் ஜாதக பொறுத்து இல்லைங்கிறத குருநாதர் தெளிவாக முடிவு எடுத்துட்டாப்புல. ஆனால் சிவகாமிக்கு அந்த உண்மை தெரியல. அது வழக்கமாக காதலிக்கிற அந்த உணர்வோடு இருந்துகிட்டு இருக்கா. இவர்களுடைய காதல் பரிமாற்றம், பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு எப்படி போகிறது என்பதை அடுத்த கதையின் தொடரில் பார்ப்போம். சிங்கார வேலனின் ஒரு பக்தனின் கதை. இது ஜோதிடம் சார்ந்த கதை. பார்த்து மகிழுங்கள். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தாருங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.